PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஒரு இந்தியாவில் நடக்கிற எம்பி எலெக்ஷன் தேர்தல் நடக்கிறது. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவரும் தவறாமல் ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடுறதை மட்டும் மறக்க வேண்டாம். ஏன்னா ஓட்டு போடுறதுக்காக பல விஷயங்களை நாம் பெற்று இருக்கிறோம். அதற்கான உரிமையை வாங்கிறதுக்கு பல உயிர்களை தியாகம் பண்ணியிருக்குந்தா இந்த ஓட்டே வந்திருக்கு. எனவே நம்மளுடைய உரிமைகளை தவறாமல் செய்யுங்க. பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இப்போ நம்ம பார்க்க போகிற தகவல் என்னென்னா, நிறைய பேர் ஒரு சின்ன சந்தேகம் கேட்டாங்க. என்கிட்ட ஐடி கார்டு, ஓட்டு ஐடி கார்டு இல்லை, நான் என்ன பண்ணுறது? ஓட்டு ஐடி இல்லாமல் என்னால் போட முடியுமா? என்ன மிஸ் ஆகிடுச்சு, எங்கேயோ காணாம போயிடுச்சுன்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு ஐடி இல்லைனாலும் கீழ்கண்ட ஐடி கார்டு இருந்தால் நீங்கள் போடலாம். ஆனால் அதில் ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும். பூத்து ஸ்லிப்பில் உங்கள் பேர் இருந்தால் தான் ஓட்டே நீங்கள் போட முடியும். ஓட்டு ஐடி நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த பூத்து ஸ்லிப்பில் இல்லைனா ஓட்டு நீங்கள் போட முடியாது. அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஓட்டு ஐடி இருக்குது, அங்கே போய் நின்னா அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பேர் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போட முடியாது. காரணம், அதில் ஓட்டு லிஸ்ட்டில் இருக்கிறவங்க பேர் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். சில பேருக்கு ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இருக்குது, ஆனால் எனக்கு ஓட்டு ஐடி இல்லையே, நான் ஓட்டு போட முடியுமானா கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடலாம். ஓட்டு ஐடி கார்டு இல்லைனாலும் நான் சொல்கிற இந்த கார்டுங்க உங்கள் கிட்டே இருந்தால் அதை எடுத்துக்கின்னு போய் நீங்கள் தைரியமாக ஓட்டு போடலாம். முதல்ல என்ன ஐடி கார்டுனா டிரைவிங் லைசன்ஸ். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் ஓட்டு போடலாம். ரெண்டாவது ஆதார் அட்டை, கண்டிப்பாக ஆதார் அட்டை இருந்தாலும் நீங்கள் ஓட்டு போடலாம். மூணாவது பாஸ்போர்ட், நாலாவது பேன் கார்டு, அஞ்சாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அட்டை, ஆறாவது வங்கி பாஸ்புக்கு, ஆனால் அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கணும். தபாலில் கணக்கு வச்சுருக்காங்களே போஸ்ட் ஆஃபீஸ், அது இருந்தாலும் ஓகே. ஏழாவது 100 நாள் வேலை உறுதிப்பட்ட அந்த அடையாள அட்டை. எட்டாவதாக தொழிலாளர் நலத்துறையில் கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஸ்மார்ட் கார்டு, அரசு ஊழியர்களுக்கான அடையாள அட்டை. இது இருந்தால் ஓட்டு ஐடி கார்டு இல்லைனாலும் நீங்கள் தைரியமாக போய் ஓட்டு போடலாம். ஆனால் வாக்காளர் அடையாள அட்டையில் உங்களுடைய லிஸ்ட்டு வந்திருக்கணும். அவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும். நீங்கள் ஓட்டு ஐடி எடுத்து நேராக திரும்பி போட்டிங்கன்னா கண்டிப்பாக போட முடியாது. இது தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லிடுச்சு. முன்னாடியே உங்கள் பேர்லாம் இருக்குங்களான்னு ஒரு மாதம் முன்னாடியே அலௌன்ஸ் பண்ணி செக் பண்ண சொல்லிச்சு. நீங்கள் அப்போ எல்லாம் மறந்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களால் ஓட்டு போட முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போ போய் நீங்கள் சண்டை போட்டாலும் உங்களால் ஓட்டு போட முடியாது. எனவே நீங்கள் இந்த 10 ஐடி கார்டு இருந்தால் கண்டிப்பாக ஓட்டு போடலாம். ஆனால் வாக்காளர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மறக்காமல் நாளைக்கு ஓட்டு போட்டுடுங்க. ஓட்டு போடுவது ஜனநாயக கடமை. இந்த ஜனநாயக கடமை சரியாக ஆற்றுபவர்கள் தான் இந்த நாட்டின் சிறந்த குடிமகன். நன்றி, வணக்கம்.